பூஷன்ஜியை பார்த்தால் போதும், ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
ஓம் சிவாய நம. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேது திசை நடப்பவர்களுக்கு நிறைய சங்கடங்கள் இருக்கும். பெரும்பாலும் கேது திசை ஒரு சிலரை தவிர படுத்தி எடுத்துரும். அதாவது 10ல் ஒரு 8 பேரை படுத்தி எடுக்கும் கேது திசை. அவர்களுக்குரிய ஒரு எளிய பரிகாரம் என்ன அப்படின்னா, காஞ்சிபுரத்தில் உள்ள சித்திரகுப்தர் கோவில். அந்த சித்திரகுப்தர் கோவிலுக்கு போகும்போது கொஞ்சோண்டு கொள்ளு, ஒரு 200 கிராம் கொள்ளு, இல்லை ஒரு 1/4 கிலோ கொள்ளு, 1/4 கிலோ வெல்லம் எடுத்துகிட்டு போங்க. உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அங்கே வச்சு அர்ச்சனை பண்ணுங்கள். முடிஞ்சவங்க ஒரு பூ போட்ட துணி 1 மீட்டர் அளவு வாங்கிக்கோங்க. கருப்பு கலக்காத பூ போட்ட துணி, பூக்கள் என்ன கலரில் வேணாலும் இருக்கட்டும், போங்க. எந்த கிழமையில் போகலாம் அப்படின்னா, கேது உங்கள் ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் இருக்கோ, உதாரணத்துக்கு மேஷத்தில் இருந்தால் செவ்வாய்க்கிழமை போங்க, ரிஷபத்தில் இருந்தால் வெள்ளிக்கிழமை போங்க, மிதுனத்தில் இருந்தால் புதன்கிழமை போங்க, கடகத்தில் இருந்தால் திங்கக்கிழமை போங்க, சிம்மத்தில் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை போங்க. இது போல் எடுத்துக்கோங்க. கிழமைகளை எடுத்துக்கிட்டு அந்த கிழமையில் போயிட்டு இந்த கொள்ளையும் வெள்ளையும் வச்சு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிவிடுங்க. பின்னாடி விளக்கேற்ற விடுவார்கள். அவங்க 7 தீபம் வாங்க, நீங்கள் எத்தனை தீபம் முடியுமோ ஏற்றுங்க. தீபம் எண்ணிக்கை கணக்கு கிடையாது. ஒன்று கேதுக்கு 7ஆம் நம்பர்னோன்னா 7 தீபம் ஏற்றணுங்கிற கட்டாயம் கிடையாது. அது ஒரு மூட நம்பிக்கை தான். நீங்கள் அதை விளக்கை ஏற்றிட்டு இங்கே உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிவிட்டு கொள்ளையும் வெல்லத்தையும் வாங்கிக்கோங்க. தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு எல்லாமே வச்சு அர்ச்சனை பண்ணலாம். அர்ச்சனை பண்ணிவிட்டு வந்து நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா, பின்னாடி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அந்த கொள்ளை நல்லா தண்ணியில் ஊற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சிடுங்க. ஏன்னா இடிக்கணும். நீங்கள் வெளியே மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வெல்லம் கலந்து பிசைந்து பசுமாட்டிற்கு கொடுத்துருங்க. அர்ச்சனை பண்ணிவிட்டு வந்து ஒரு வாரத்துக்குள்ள நீங்கள் கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது உங்களுடைய பெரிய தொல்லைகள் குறைய ஆரம்பிக்கும். விநாயகர் அகவல் தினமும் படிக்கிறதுனால கேதுவுடைய திசையில் வரக்கூடிய பிரச்சனைகள் குறையும். இந்த பசுமாடு கிடைக்காதவர்கள், பசுமாடு கொடுக்க முடியல சார், பசுமாடு கிட்ட போக பயமாக இருக்குது அப்படின்னா, செம்பருத்தி பூச்செடி இல்லைன்னா தென்னை மரம், அரச மரம், ஆலமரம், வேப்ப மரம் அது கீழே ஊற்றிடலாம். இந்த மாதிரி மரக்கன்றுகள் கீழே அந்த அரைச்சதை ஊற்றிடலாம் ஆக்சுவலாக. இது போல் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா கேது தசையோட பிரச்சனைகள் மேக்சிமம் உங்களுக்கு குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வாழ்த்துக்கள்.
ஜோதிடம் என்றால் பூஷண்ஜி, ஜோதிடம் தானே பூஷண்ஜி, ஜோதிட திலகம் பூஷண்ஜி.